விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகர் அலங்காரத்திற்கான பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. kovai பூ மார்க்கெட்டில் கடந்த வாரம் 500 ரூபாய்க்கு விற்பனையான ஒரு கிலோ மல்லி 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. செவந்தி பூ கடந்த வாரம் 100 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இந்த வாரம் 200 ரூபாய் முதல் 300 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன. ரோஜா பூக்களின் விலையும் 2 மடங்காக உயர்ந்திருக்கின்றன. விநாயகர் அலங்காரத்திற்கு தேவைப்படும் தென்னை குருத்து தோரணம், மாயிலை தோரணம், எருக்கம்பூ மாலை உள்ளிட்ட பூஜை மலர் மற்றும் தோரணங்களின் விலையும் உயர்ந்திருக்கின்றது. சந்தைகளில் பூக்களின் விலை விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்த போதிலும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும் என்பதால் பொதுமக்கள் பூக்களை வாங்குவதற்கு ஆர்வமுடன் குவிந்திருக்கின்றனர். விலை உயர்ந்த போதிலும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டும் என்பதால் பூ வாங்க வேண்டும் என தெரிவித்த பெண்கள் ரோஜா, செவந்தி, மல்லி போன்ற பூக்களை வாங்கி செல்கின்றனர்.
போத்தனூர்லேருந்து வந்திருக்கேன். விநாயகர் சதுர்த்திக்காக வந்திருக்கேன். பூ வாங்கறதுக்காக வந்தோம். மல்லிகைப்பூ வாங்கியிருக்கோம், 1000 சொல்லியிருக்காங்க கிலோ. ஜாதி பூ இல்லை, முல்லைப்பூவும் 1000 தான். செவந்தியும் 200 சம்திங். முல்லை ரோஸ் வந்து 200. நாளைக்கு கண்டிப்பாக வச்சு தானே ஆகணும், நம்ம சாமிக்கு பண்ணணுங்கிற அப்போ தான் மனசு ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா இருக்கும். அதனால வந்துட்டு வாங்க வந்திருக்கோம். எவ்வளோ ரேட் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வாங்கி தானே ஆகணும். சிலை வச்சு தான் கும்பிடுவோம். ஆமாம், பூ ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்குங்க.
சாரி, kovai மாவட்ட மலர் வியாபார நல சங்கத்தினுடைய செயலாளர். கடந்த ஆண்டு அந்த மார்க்கெட்டில் புதிய மார்க்கெட்டில் வியாபாரம் நடந்துட்டு இருந்து சில வழக்கு சம்மந்தமாக இருந்து எங்களுக்கு புது புனரமைக்கப்பட்ட மார்க்கெட்டை எங்களுக்கு கார்பரேஷன் ஒதுக்கி கொடுத்தது. அதே அந்தந்த வியாபாரிகளுக்கு அங்கே வியாபாரம் செய்யுமாறு அரசாணைப்படி தமிழ்நாடு அரசு kovai மாநகராட்சி எங்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்தது. வியாபாரம் அங்கத்தை விட இங்கேயும் நல்லா இருக்குது. போன ஆண்டு அதே ரேட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ டபுள் மடங்காக இருக்க காரணம் வரத்து ஜாஸ்தியாக இருந்தாலும் விநாயகர் பண்டிகை நல்ல விதமாக கொண்டாடுறாங்க. ஆனால் எல்லோரும் வந்து கிலோ 200 ரூபா 300 ரூபாய்க்கு செவந்தி வாங்குறாங்க. மல்லிகைப்பூ 1000 ரூபா, கடந்த ஆண்டு 1000 ரூபா, இந்த ஆண்டு 1000 ரூபா. ரோஸு 300 ரூபா, இந்த ஆண்டு 300 ரூபா. அதில் வந்து மாற்று கருத்தில் ரெகுலராக வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. பார்க்கிங் ஒன்று அமைச்சிருக்கு, டூ வீலர் பார்க்கு பக்கத்தில் கார்பரேஷன் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதனால் வர வர பொருட்கள் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. மார்க்கெட்டு இந்த இடம் போதுமானதாகவும் இருக்குது. எங்களுக்கு எல்லாத்துக்கும் 144 கடையும் 28 பக்கா பர்மனன்ட் ஸ்டாலும் கல்நாளை கூறப்பட்ட 28 கடையும் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. பூவை வந்து பெங்களூரு, ஒசூர், சத்தியமங்கலம், நிலக்கோட்டை, திண்டுக்கல் எல்லா உளுந்து வருது. எல்லா பூவும் வந்து அழிஞ்சிருது. இரவு 8 மணி 10 மணிக்குள்ள பூ அழிஞ்சிருது. இந்த எக்ஸ்போர்ட்டு வந்து கேரளா மட்டும் கம்மி, எக்ஸ்போர்ட் எல்லாம் கொஞ்சம் போயிட்டுருக்கு. ஓணத்துக்கு வந்து இன்னும் 2-3 நாள் கேரளா கவர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸு ஸ்கூலெல்லாம் ஓணம் கொண்டாட இருந்தால் வியாபாரம் இதை விட நல்லா இருக்கும். ஆனால் அவங்க 10ஆம் தேதி அறிவிக்கிறேன்னு இருக்காங்க. இப்போ நான் சகஜ நிலை மாறியாச்சு. இருப்பினும் ஓணம் கொண்டாடுறதா வேண்டாமாங்கிறது கேரளா அரசனுடைய முயற்சியில் இருக்குது.